பைத்தியம், நானடி பைத்தியம், பைத்தியம், பைத்தியம்.
பாரு யாரு
ஏய் வஞ்சக துரோகி, கூட இருந்து என்னையும் ஏமாற்றி விட்டாயே சண்டாளி செவடியா, நீ உயிரோடு இருக்க கூடாது. உன்னை அழிக்கத்தான் அனைவரும் வந்திருக்கிறார்கள்.
நல்லா கண்டால
ஏதோ நான் பண்ண பாவத்துக்காக என் கையால் நாலு வாடி வாங்கிக் கொள்ளடி.
என் வயிறு எரிகிறது.
ஏன் ராவா குடித்து விட்டாயா? ராவா மட்டும் குடிக்காதீர்கள், தண்ணி கலந்து குடிங்கள்.
எந்த என் சக்காழ்ச்சி பெத்தாலோ
எங்க அம்மா 11 மாசம் சுமந்து என்னை பெற்றார்கள். ஆம்,
11 மாசமா இருப்பாங்க.
ஒரு மாசம் துட்டில் எங்க அம்மா தள்ளி வைத்து விட்டார்கள்.
என்ன இல்ல
ஒரு மாசம் துட்டில் எங்க அம்மா தள்ளி வைத்து விட்டார்கள்.
உம்மால தள்ளி வச்சிருக்கணும்.
ஏன் எங்க அப்பனை தள்ளி வையா? எங்க தெரியல எத்தனை ஆயாவை தள்ளி வச்சுங்க தெரியுமா? சிங்க பரம்பரை. ஏய் சண்டாளி, என்ன ஐஸ் வைக்கிறாயா?
ஏய் ஐஸ்லாம்
ஐஸ் எல்லாம் காலி ஆகிவிட்டது. உன்னை விட மாட்டேன் நான். வா வா.
மாமா
அப்ப
என்னுடைய மனைவி
இப்போது வந்திருப்பது வீசி. எல்லாரும் எங்க போனா வீசி அடிக்கிறார்.
நீ ஆச்சு கைசு கண்டால் தான் உன்னை நான் தேடி கணக்கத்தாக்குது. சனினே
எங்கேயாண்டி சேர்ற நீ? எங்கேயா சேர்ற? குடும்பத்தை கட்ட கோட்டா.
நான் அடியே ஏய்
அந்த மாதிரி
கொஞ்ச நேரம் வாய்
என்னுடைய அரண்மனைக்கு நாட்டி ஆடி வந்து பாத்ரூம் கழுவ வந்தேன். அநியாயமா என் குடும்பத்தையே குளிர் காஞ்சிட்டே.
பாத்தியா,
நீ நல்லா இருப்ப, நீ பொம்பளை தானே,
நல்லா தான் நல்லா
எங்க அம்மா போய் சேர்ந்துட்டாங்களே.
நீ ஒரு பொம்பளை தானே. உன் பேச்சு கேட்டுக்கிற அழகா எங்க அம்மா பல்லுங்க இல்லம்மா, என்ன ஒரு
பாக்குறீங்களா?
எல்லாம் கண்ண மூடி கண்ண மூடி.
அற்புதமா இருந்தா. அவளை கூட நான் நாசம் பண்ணனடி.
எங்க மாமியார் பல்லா இருந்தாங்களா?
நான் என்ன பொம்பளைங்க பேசுறேன், நீ வரக்கூடாது.
ஏ அது மட்டும் என்ன அடியே, என்ன பிரிச்சு பிரிச்சு பேசுறீங்களே என்ன?
ஏய் ஏய்,
யாரு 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 யாரு?
நீ அடிக்கத்தான் அவளுக்கு அடி ஜிவ்வுன்னும்.
ஏண்டி போய் மானத்தை வாங்குற?
ஏய் ஏண்டி எங்க மாமா அப்படிலாம் சொல்ற?
ஏய் கோச்சுமா ஓரவா
யாரு மாமா?
பாவி இருக்கட்டும், என்ன இப்போ 4 பேர் பப்ளிக் ஆகட்டும், நல்லா இருப்பே நீ.
பப்ளிக் பப்ளிக் என்ன
பப்ளிக் என்றால்
அது கோச்சு மாவா.
இரு வர.
அது பப்ளிக் என்றால் எப்படி என்றால்,
அட போங்கடா.
ஏய் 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 ஏய், உடம்பு மூஞ்சி கூட உண்மையால ஒரே தூள மாட்டோம்.
இப்போது மகா பொங்கல் ஆரம்பித்திருக்கிறது. தெருவில் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். தேவடியால குமுற 2 பேர் போய் கொண்டிருக்கிறார்கள். அவள் பைபாஸை தேடுகிறாள். பைபாஸ் கிடையாது, வெறும் தார் ரோடு மட்டும்தான். அங்கே யாரோ ஒருவர் வண்டியில் இருக்கிறார். அங்க போய் விசாரித்துக் கொண்டிருக்கிறார், நம்ம எப்படி போகலாம், ஏதா போகலாம் என்று. அவர் திரும்பி பார்க்கவே இல்லை. கார் வருகிறது, மடக்கி விட்டார் காரை. கார் டிரைவர் நிற்கவில்லை. உதவாங்கிறா, தேடி உதவாங்கிறா, கை தட்டுக்கலாம்.
அடிக்கிறார்கள். அங்கு பொங்கல் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் கரகோஷத்தை எழுப்புங்கள். அவள் அடித்துக் கொண்டிருக்கிறாள், தெவடியாவதை வாங்கிக் கொண்டிருக்கிறாள். வாங்கடி, ஆமா டைம் ஆச்சா? எல்லாம் பாவம் சாந்தரிக்கு போனான். ஒத்த கூட காணுமே, பஸ்ஸில் ஏற்றாங்க. ஏ இசு வாங்க வாங்கடி, போறாங்க எல்லாம்.
ஏய் பாஸ்வேர்ட் போடு. எல்லாம் சேரமி எல்லாம் இறங்கிடு. சேரமி சேரமி உள்ள போ. சேரமி
இதுதான் நான் சொன்னாலும் கேட்க கூடாது.
கொஞ்சம் ஏறி மேல
போதும் போதும், நிறுத்துங்கள் நிறுத்துங்கள் நிறுத்துங்கள். எப்படியால குத்தி விட கட்டி அங்க வைடியா. ஆஹா, தேவடியால குத்தி விட்டாருங்க, கை தட்டுங்கள். அது மந்திரம் வாந்தி எடுக்கிறார். ஆஹா, மந்திரவாதி செய்த லீலையா?
ஐயோ அம்மா ஆண்டவா,
உன் மூக்கு விட்டு நொண்டாவா ஆண்டவன் சாவ சொல்ல. எங்க அக்கா தான் மீன் மீன் சிரிக்குது. அக்கா இது நல்லா இருப்புக்கா ஜாலியா.
உண்மையா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். என்னன்னா, எவ்வளவு தூரம் பார்த்திருப்பீங்க எல்லாருமே,
இவ்வளோ தூரம் இல்லை, இவ்வளோ துண்டு பார்த்துருப்பீங்க.
எத்தனை துண்டு.
வீட்டை ஒரு 10 துண்டு இருக்கும்.
அதனால உண்மையா சொல்றேன், நாங்க பண்ணதுல நல்லது இருந்திருக்கும், கெட்டது இருந்திருக்கும். நல்லதை மட்டும் எடுத்துக்கங்க, கெட்டதெல்லாம் விட்டு போயிடுங்க.
அப்புறமாட்டு எடுத்து எடுத்து போங்க.
ஆமா, இன்னொரு முக்கியமான விஷயம்னா, மத்தவங்க சொல்றத கேட்டு வாழ்ற வாழ்க்கை நல்ல வாழ்க்கை கிடையாது.
ஆமா ஆமா.
நம்மளா சுயமா ஒரு அறிவு இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி வாழ்ந்தாதான் வாழ்க்கைன்றது நல்லா இருக்கும்.
ம்
அதே மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சடக்குதுன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள முடிச்சுக்கினா சூப்பரா இருக்கும் லைஃப்.
ஆ
வயசுல பெரியவங்க சொல்றதை கேளுங்க, நல்லா இருப்பீங்க.
சரி சரி, அம்மா கூப்பிட்றான் பாரு போ.
தவறா கூட எதுனா பேசியிருந்தா தயவு செய்து மன்னிச்சிருங்க. என்ன இவெல்லாம் சொல்றா, இவ சொல்றதெல்லாம் கேட்கணுமான்னு நினைப்பாங்க.
நினைச்சா ஏறு மாமே.
நினைக்கிறது இல்ல, அதனால சிந்திக்கணும். ஐயோயோ என்னடா பண்ற?
நீ தானே சிந்திக்கணும். நான் சிந்தனா ஒண்ணு வரல. டீஸ்பூனுக்குதா
அதனால உண்மையா சொல்றேன். எதுல விட்ட?
அதில் தான்
சிந்திக்கணும் சிந்திக்கணும் சிந்திக்கணும்.
ஆமா, எல்லாரும் சிந்திக்கணும். எதுக்காக சொல்றேன்னா, இவெல்லாம் சொல்ற இவ சொல்றதெல்லாம் கேட்கணுமா அப்படி இல்ல. ஒரு விஷயம் அனுபவப்பட்டா மட்டும்தான் தெரியும்னு சொல்லுவாங்க. நான் அனுபவப்பட்டுட்டு நான் சொல்றேன். இல்ல இல்ல,
கூட வரலையா?
எல்லாம் மன்னிச்சிருங்க. ஏ டாபரே,
ஏ தேவடியா,
தூத்துக்குடி கொத்தனாரு.
தூக்கி போட்டு
சரி பரவாயில்ல விடுங்க.
எப்படி
இந்த மந்திர கோல் தான். இந்த மந்திர கோல் அம்மன் ஒப்படைச்சிருங்க.
புறப்பட்டு வாரப்பட
உங்கள் வார்த்தை கேட்டு உங்கள் பிரகாரமே இதோ மந்திர கோலை கொண்டு வந்து விட்டோம் அம்மா.
அப்படியா குழந்தாய், உங்களுக்கு குறை என்று ஒன்று நீந்தால் என்னை அழைங்கள். நான் உங்களையும் காத்தி உங்கள் குடும்பத்தையும் காத்தி நான் சர்வ சக்தியாக அவதாரம் எடுப்பேன்.
எங்களையும் ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் அம்மா.
எல்லோரையும் காப்பாத்துமா தாயே நீ.
பெரியோர்களே, தாய்மார்களே, நமது கிராமத்தில்.